இந்த காலை வேளையிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறார், நான் உனக்கு வெளிச்சமாய் இருப்பேன் அப்படின்ட்டு. நிறைய நேரம் நம்முடைய வாழ்க்கையில் இருள் நம்மளை சூழ்ந்து கொள்கிறது. இருள்னா நம்ம பார்க்குற உண்மையான இருள் அல்ல. எதை செய்யணும், எப்படி செய்யணும், எப்படி இந்த காரியத்தை நடத்தணும் அப்படிங்கிறதே தெரியாத அளவுக்கு இருள் நம்மளை சூழ்ந்து கொள்கிறது. இருளுக்குள்ளே ஒரு மனுஷன் இருக்கும்போது எவ்வளோ அவனுக்கு விருப்பமான ஒரு பொருள் அவனுக்கு முன்னாடி இருந்தாலும் அது அவனுக்கு தெரியாது, அதை எடுக்க முடியாது, அதை பார்த்து அவனால் போக முடியாது, எந்த திசையில் பாதை இருக்குது அப்படிங்கிறது அவனுக்கு தெரியாமல் அதே இடத்துல உட்காந்துருப்பான். இதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கை போயிட்டுருக்குது. எங்கே தொடங்கணுமோ அப்படியே தான் நம்முடைய வாழ்க்கை இருக்குது. அடுத்த கட்டத்துக்கு போகலை. எனக்கு பின்னாடி வந்தவங்களாம் முன்னேறி போயிட்டுருக்குறாங்க, என் வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சி நினச்சி வேதனைப்பட்டுட்ருக்குறோம். ஏசாயா 60:15 நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாததுமாய் இருந்தாய், ஆனாலும் உன்னை நித்திய மாட்சிமையாக தலைமுறை தலைமுறையாய் இருக்கும் மகிழ்ச்சியாக வைப்பேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். அல்லேலூயா. அதாவது நம்முடைய நிலைமையை அவர் மாற்றுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அதாவது இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாயிராமல் சந்திரன் உனக்கு வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமலும், இப்போ சொல்றார் பாருங்க, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமாய் இருப்பார். கர்த்தர் உங்களுக்கு நித்திய வெளிச்சமாய் இனிமே இருக்க போறதுனால என்ன நடக்குதா? 19வது வசனத்துல உன் துக்க நாட்கள் மாறப்போகிறது. அல்லேலூயா. இந்த துக்கத்தை எப்படி மாத்துறதுனே நமக்கு தெரியல. பிள்ளைகளை நினச்சிட்டா ஒரு துக்கம் வந்துடுது, நம்முடைய குடும்பத்தை நினச்சிட்டா ஒரு துக்கம் வந்துடுது. இப்படி சில காரியங்களை நினைத்து நினைத்து துக்கப்பட்டு இது எப்போ மாறும் மாறும்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றத்தை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் ஒரு அதிசயத்தை செய்ய போகிறாரு. கர்த்தரே உங்களுக்கு நித்திய வெளிச்சமாக இருக்க போகிறார். உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போக போகிறது. ஏசாயா 60:20. துக்க நாட்கள் முடிந்து போக போகிறது. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற துக்க நாட்களை பார்த்து நம்ம சொல்லணும், நீ முடிந்து போக போகிறாய். அல்லேலூயா. ஏன்னா கர்த்தர் எனக்கு வெளிச்சத்தை கொண்டு வர போகிறார். அந்த இருளுக்குள்ளே உட்கார்ந்துருக்கும் போது எதையுமே செய்ய முடியாமல் இருக்கிற நமக்கு திடீர்னு ஒரு வெளிச்சம் வரும்போது இதுவரைக்கும் மறைக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள் எல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஓ, இந்த வழியில் போனால் நம்ம அங்கே போயிடலாம், இந்த காரியத்தை இப்படி பண்ணலாம், இந்த காரியத்தை இதன் மூலமாய் செய்து முடிக்கலாம்னு சொல்லி ஒரு வெளிச்சத்துக்குள்ளே நீங்கள் மேன்மைகளை சுதந்திரித்து கொள்ள போகிறீர்கள். அதனால் சோர்ந்து போயிடாதீங்க. எத்தனை நாள் தான் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் தேடி தேடி இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க, ஒன்று கூட கிடைச்சிருக்காது. ஆனால் இப்போது கர்த்தர் நித்திய வெளிச்சமாய் மாறினதுக்கப்புறம் நீங்கள் தேட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு முன்பதாகவே அந்த ஆசீர்வாதங்கள் இருக்கும்.
இதுவரைக்கும் இந்த படிப்புக்காக, பொண்ணுக்காக, மாப்பிள்ளைக்காக, குழந்தைக்காக, இன்னும் எத்தனையோ நன்மைகளுக்காக நீங்கள் அலைந்து திரிந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது தேவ மகிமையை பார்ப்பீங்க. தேவ மகிமைனா என்ன தெரியுமா? அவர் உங்கள் நடுவிலே வாசம் பண்ணுகிற கர்த்தராய் இருக்கிறார். அவரே உங்களுக்கு வெளிச்சமாய் இருக்க போகிறார். நித்திய வெளிச்சமாய் இருக்க போகிறார். ஒரு காலத்தில் கைவிடப்பட்ட நிலைமை, ஒருவரும் கடந்து நடவாத நிலைமை. ஆனால் அந்த நிலைமை ஆண்டவர் எப்படி மாற்றுவாராம்? நித்திய மாட்சிமையை. மாட்சிமைனா மகிமையா. அதனால தான் ஒவ்வொரு நாளும் உங்களை பார்த்து சோர்ந்து போகாதீங்க. இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையை பார்த்து கலங்காதீங்க. இன்று காண்கிற எகிப்தியரை, இன்று காண்கிற கடனை, இன்று காண்கிற வியாதியை இனிமேல் நீங்கள் காண்பதில்லைன்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம்னா, கர்த்தர் நம்மளை சும்மாலாம் தெரிந்தெடுக்கலை, நம்மளை வாளாக்காமல் தலையாக்கும்படியாய் தெரிந்தெடுத்திருக்கிறார். நம்முடைய தலைகளை உயர்த்தும்படியாய் தெரிந்தெடுக்கிறார். எதை எதையோ நீங்கள் இழந்துடலாம், ஆனால் ஆண்டவரை இழந்துடாதீங்க. அவரை மட்டும் இறுக பிடிச்சுக்கோங்க. அவர் தான் உங்களுக்கு நித்திய வெளிச்சம். இந்த உலகத்தில் பல்ப் இருக்குது, கேரண்டிலாம் கொடுத்து வாங்கிட்டு வரோம். ஆனால் வோல்டேஜ் ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா அது இருளாயிரும். அவன் எவ்வளோதான் கேரண்டி கொடுத்தாலும். ஆனால் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு உத்தரவாதத்தை கொடுக்கிறார். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அப்படியே கண்களை மூடி நம்ம ஜெபிப்போமா? ஆண்டவருக்குள்ளே பலப்பட்டு, ஆண்டவரே என் வாழ்க்கையை உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன், முடிவுகளை உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். இனிமேல் நான் கலங்க மாட்டேன், இனி நான் பயப்பட மாட்டேன்ப்பா. ஆண்டவரே நீங்கள் எனக்கு வெளிச்சமாக இருக்கிறதுனால ஆண்டவரே நான் வெளிச்சத்தின் பிள்ளையாய் நான் நடந்து கொள்வேன் ஆண்டவரே. Thank you Lord Jesus. இனி நான் துக்கமுகமாக இருக்க போகிறதில்ல. அன்னாள் எப்படி அன்னைக்கு தெய்வ சமூகத்திலிருந்து பலனோடு எழுந்தாலோ அதே போல் இந்த வார்த்தையை கேட்டுவிட்டு நான் இனி பலனோடு எழுந்திருக்க போகிறேன் அப்படி சொல்லி ஜெபிக்கிறீங்களா? Thank you Lord Jesus.